Welcome to Sara's lifestyle. இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். ஒரு கப் இட்லி மாவில் வந்து எப்படி போண்டா சுடலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து இப்போ அரைச்ச இட்லி மாவு ஒரு கப்பு வந்து எடுத்திருக்கேன். இது புளிச்ச மாவாக இருந்தால் வந்து நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து ஒரு கப்பு இட்லி மாவு வந்து எடுத்திருக்கேன். இதோடு வந்து கொஞ்சமாக வந்து ஒரு ஆனியன், ஒரு கேரட்டு, கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி கருவேப்பிலை இதோடு வந்து சேர்க்கணும். இப்போ எடுத்து வச்சுருக்க வெங்காயம், கேரட்டு, கொத்தமல்லி எல்லாமே வந்து இந்த மாவோட வந்து சேர்த்துக்கலாம். இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து இருக்கும். நம்மக்கிட்ட இட்லி மாவு இருந்தாலே வந்து போதும். நம்ம உடனே வந்து போண்டா வந்து சுட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் இருந்தாலே வந்து போதும். நான் இன்னைக்கு காரத்துக்கு வந்து எதுவுமே வந்து சேர்க்கலை. குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சமாக வந்து உப்பு வந்து இதுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து சோடா உப்பு இதோட வந்து சேர்த்துக்கோங்க. புளிச்ச மாவாக இருந்தால் சோடா உப்பு வந்து தேவையில்லை. ஒரு 2 ஸ்பூன் அளவு அரிசி மாவு வந்து இதோட வந்து சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. எண்ணெய் நல்லா வந்து சூடானதும் நம்ம கலந்து எடுத்து வச்சுருக்க மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு போண்டா மாதிரி வந்து இதோட வந்து எண்ணெயில் வந்து விடணும். நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆற வரைக்கும் வந்து நல்லா வந்து ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வந்து கலர் ஆகட்டும். இது ஒரு நல்ல ஈவினிங் ஸ்நாக்ஸாக வந்து இருக்கும். குழந்தைங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இது கண்டிப்பாக வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி புது புது வீடியோ வந்து நம்மளுடைய சேனலை வந்து அப்லோட் ஆகிட்டே இருக்கும். இப்போ நம்மளுடைய போண்டா வந்து ரெடி. இது நல்லா எண்ணெய் வந்து வடியிட்டோம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நல்ல கோல்டன் ப்ரௌனார் வந்து இருக்குது நம்மளுடைய போண்டா. இதை கண்டிப்பாக வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்க மாவு எல்லாமே வந்து போட்டு எடுத்துக்கலாம் எண்ணெயில். நான் இது கொஞ்சமாக வந்து மெதுவடை மாதிரி வந்து கொஞ்சமாக ட்ரை பண்ணியிருந்தேன். இப்போ நம்மளுடைய சூப்பரான போண்டா வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீதி இருக்க மாவு எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய போண்டா எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாம். பாய்.
Lunchtime.